தொடர்ந்து இந்த பீப்புள் சரியில்லை, இந்த பீப்புள் சரியில்லை, இவங்க வந்து சரியா விளையாடல, இவங்களுக்கு வந்து கேரக்டர்ல இது இல்ல அது இல்ல அப்படின்னு சொல்றாருல. இந்த ஷோவை ஒரு குழு தேர்ந்தெடுத்துச்சுல, இவங்க தான் பீப்புள், அது தப்பா போச்சுன்னு இவங்களை நம்ம திட்டிக்கிட்டே இருந்திருக்கலாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பேர் உள்ள அனுப்புனாங்களே இப்ப ஆதரவு வரைக்கும். இந்த ஷோல தொடர்ந்து தப்பு பண்றது, இந்த ஷோக்குள்ள கிடைச்ச வாய்ப்புல வராதவங்க, அதாவது அவங்க ஒரு தயிர் சாதத்துக்கு பதினாறு டைப் ஊறுகாவை கொண்டு வந்து இவங்க போதைக்கு சாப்பிடறதுனாலதான் ஊறுகாய் ஒண்ணு அதோட பிளேவரை தான் தருது. நீங்க ஒண்ணும் ரொம்ப பெருசாலாம் எதையும் எதிர்பார்க்க முடியாது இவங்க கிட்ட. ஆனா இவங்களை ஃபைன் டியூன் பண்ணி கொண்டு வந்துடலான்ற நம்பிக்கையில நீங்க தானே உள்ள விட்டீங்க.
ம்.
நீங்க என்னங்க கட்சியில வச்சு, அதாவது நிறைய தவற ஆரம்பிக்கிற போது அதை போக விட்டு இன்னைக்கு வந்து பிக் பாஸ் கத்தி என்ன பிரயோஜனம்? ஏன்னா இவங்க யாருக்குமே பிகினிங் வீக்ல என்டர்டைன்மெண்ட்டுக்கான கிரவுண்ட வந்து நீங்க ஃபைன் டியூன் பண்ண விட்டீங்க.
ம்.
அதான் ஃபர்ஸ்ட் வீக். அந்த வீக்ல சொல்லிருக்கணும், இல்ல திவாகர்ல இருந்து எல்லாருமே ஹேவேரா போகுது, பார்வதி வந்து ஒன் சிங்கிள் ஹேண்டடா ஷோவை வந்து உங்களுக்கு அந்த நேரத்துக்கு ஒண்ணு வேணும்னா இவங்களை விட்டு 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 இப்ப திருந்திருவாங்க, அப்ப திருந்திருவாங்க, இப்ப பண்ணிடலாம். இன்னைக்கு திடீர்னு வந்து இவங்களை எல்லாரையும் போட்டு வச்சு காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சுனா கம்ருல் எல்லாம் அன்னைக்கு செருப்பால அடிச்சிருக்கணும், எனக்கு செருப்புல அடிச்சிடணும்.
ம்.